ஏய்
டேய் இங்க வா. அந்த ஏழு
பேசலாமாடா, அவ பேசலாமாடா?
அந்த ஏழு அந்த ஏழு பிள்ளைகளும் பசி ஆறணும். அந்த பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்?
சரிடா, என்னதான் இருந்தாலும்
அதனால பிள்ளைங்க பாவத்துல விழாது.
ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும் சொல்லுவாங்க. ஆனாலும் அந்த சக்காலத்து கிடக்குறா வீடு பாத்தியா? இதுங்களை விட அந்த சின்ன குழந்தைங்க
நீ அழுதாத்தாம எனக்கு சில்லுன்னு இருக்குது.
ம் பாரண்டா பாரண்டா பாரண்டா, கேட்கலாமாடா?
அச்சு அச்சுக்கு இப்ப பாய்ச்சி வரதில்லை, எல்லாம் மாமா குடிச்சிடுறாரு.
விட்டுடுமா அப்படியே நான் இன்னைக்கு. இருந்தாலும் பார்த்தா பாவமாகுது.
இருந்தாலும் பாவமா இருக்குது.
இவ்வளவு விடுடா, அவ ஒழிஞ்சு போறா.
அவளை விடு, குழந்தைக்காக
இதே சக்கரை என்ன சொல்லுவாங்க, அவன் நாத்தனா பிள்ளைங்க கூட அரண்மனைக்கு வந்தா
வந்தா.
ம் வந்தா அவளுக்கு ஒரு வேளை சோறு பண்ண முடியாது பாவின்னு சொல்லுவாங்களே. என்ன பார்த்து என்ன பார்த்து அப்படி சொல்லலாமா?
அதனால சொல்லக்கூடாதும்மா.
நீ உள்ள போயிட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அரைச்சி வச்சு பாரு, கேழ்வரகு மாவுடா நல்லா நேற்று கூட சாப்பிட்டு பார்த்தடா பையா.
கேட்டுக்கங்கம்மா காஜிய, பத்து வருஷத்துக்கு முன்னாடி அடிச்ச கேழ்வரகுமா ஏய், அதுல வண்டு புழுமா நெண்டி கிடக்குது.
ஏய் சி பாய முடி நல்லா இருக்குது. நேற்று நான் பார்த்துட்டு வந்தேன், பொடிச்சு வச்சுட்டு வந்தேன்.
எப்படியா அது மேல் பானையில கருத்து, அது உங்க அம்மா வீட்டுக்கு எடுத்து வச்சுக்கிறேன், அது இல்ல.
அது மாவு இல்லையா? போ கீழே இருக்கிறது அது மாவு இல்லையாடா?
அதுதான்
ஏய் இஷ்டம் போக சொல்றான்.
சரி விடுமா.
ம் அதே நான் பார்த்தா என்னடா பண்றது? நானு நான் என்ன பண்றது?
ஐயோ ஐயோ செத்து தேவையா?
நான் எத்தனை நினைக்கிறது?
சரி, குழந்தைங்க பசி ஆறணும்.
அந்த மாவு எடுத்துக்கிட்டு
அது புழு புடிச்சாருன்னா வண்டு புடிச்சாருன்னா
அப்படியே புது பணம் உனக்கு படுறா, புது பணம் கொடுத்து.
ஆ அந்த மேல அந்த பானையை எடுத்தார.
ஆ ஏய் தொட பக்கத்தை பிஞ்சிரும், கீழே ஓரமா வச்சுக்கிறேன் பாரு, அதுவும் புதுசு தான்.
எம்மா இந்த ஓட்டையா கிடக்குத,
அப்படிலாம் சொல்லாத கம்முனு இரு. புது பானைடா,
அதுல அந்த மாவை வாரி போட்டு எடுத்தாரோ.
மாவு வாரி போட்டு எடுத்துட்டு வந்து குடு. அவ ஆக்கி சாப்பிட்டா சாப்பிட்டு சாப்பிடலாம் போட்டுட்டா.
கடவுளே, பத்து வருஷத்துக்கு முன்னாடி அடிச்ச கேழ்வரகு மாவு
புது மாவோட டே அப்படி சொல்லாத சக்கரத்துக்கு கறி கொட்டு வளங்க என்ன
ஆயிரம் சில்லி விழுந்தா பானை. தேவடியா சொல்றா, நான் செய்யணும் பழுக்குது.
ஓடிடா
வார இறைக்கவியா, வார வாங்கடா, வார வாங்கடா. எம்மா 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 அம்மா, அடுப்பு மூடிட்டேன். பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேள்வி மாவு.
போடா.
ஐயோ வாந்தி வந்துடுச்சு ஐயா. கடவுளே, ஐயோ
இறை கொண்டு போடா. ஸ்மெல் வருது ஆக்சுவலி,
கடவுளே, இந்த குழந்தைங்க எப்படி சாப்பிடுமோ அம்மா.
மாவு ஸ்மெல் வருதுடா.
ஐயோ புழு நம்பி நடக்குது. நல்ல பானை கொடுக்க கூடாதா அம்மா? இந்த குழந்தைங்க எப்படி இதுல கொதிக்க வைக்க முடியும்?
அந்த மாவு போட்டு அதுல போட்டு மாட்டு ஒரு வாரம். என்னடா அதில் லைட்டா வெளியே வந்திருக்குதோ? குடு, சீக்கிரம் போ, எடுத்துட்டு வா.
கடவுளே, அம்மா அம்மா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி அடிச்சு
ஏய் நல்லா இருக்குதுடா பாவி.
ஆயிரம் சில்லு விழுந்த பானை.
அதுல தான் மாட்டுலாம் கஞ்சா
இந்த மாவு கொதிக்கணும், இந்த மக்க பசி தீரணும், இந்த கூழு கொதிக்கணும், இந்த குழக பசி தீரணும். அதனால பத்து சவுக்கு கட்ட
தோட்டப்ப கட்ட பிஞ்சிருண்டா பெட்டை, மரியாதை கெட்டுண்டா பெட்டை, காரி மூச்சுண்டா பெட்டை. இதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை பேசன தொடப்பட பெட்டை.
அடி தேவடியா.
யாருடா?
டேய், பொழுது வெடிச்சு போச்சு, சட்டி சிரிச்சிடும்.
ஏய்
டேய், நீயாவது பால் குடுறா, பசிக்குது.
இருறா
பால் குடுறா,
இருறா, இன்னும் சொலப்பு வரல, அப்புறம் முற இருறா.
என்ன சவுக்கு பத்தியா? உங்க ஆத்தா சம்பாதிச்சாலும் உங்க அப்பா சம்பாதிச்சாலும் உங்க சித்த சம்பாதிச்சாலும் பெரிய எவன்டா சம்பாதிச்சான்? ஏன் கஷ்டம்டா. நாளைக்கு என் புள்ளைக்கு திருமணம் நான் ஆக்கி அரிச்சு போட மாட்டேனா? அதனால என்ன தெரியுமா பண்றேன், பின்னாடி
டேய் பால் குடுறா.
பின்னாடி வராதுப்பா பால், கொஞ்ச நேரம் இருப்பா.
பாரு, பின்னாடி போயிட்டு ஒத்த மரம் உனக்கு பத்தியா, அதை வெட்டி இந்த வாழைப்பழத்தை போடு.
பச்சை வாழ மாட்டியா?
ஆமாண்டா, சீக்கிரம் போடா.
எப்படியா சொல்ற? வாரம் வாங்கலாயா? எம்மா எம்மா, பச்சை வாழை மட்டும் கொடுத்துக்கிற.
உட்கார்றா.
இந்த வீட்டுல இவ பிறந்த பொண்ணு, இந்த வீட்டுல நீ விளக்கு ஏத்த வந்த பொண்ணு, நீ ஏத்தி உங்க அம்மா ஜிக்கு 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 ஜிக்குன்னு ஏறிக்கிற பாரு.
என்ன பண்ணலாம் அதுக்கு? நான் தான்டா அம்மா.
அதனால ஒரு பிறந்த பொண்ணு வந்து வீட்டுல அடுப்பு பத்த வைக்க கூடாது.
ஏன் வாழ வந்தவன் நான் தான்டா.
நீ வீட்டுல விளக்கு ஏத்த வந்த நீ இந்த பச்சை வாழை மட்டைய பத்த வைக்கணும்.
உம்
இன்னைக்கு உன் பத்தினி தனத்தை இந்த செவடியா நான் பார்க்கணும்.
டேய் அம்மா, நான் பத்தினி ஊருக்கே தெரியும்டா.
பத்தினியும் இந்த ஊர்ல எத்தினியும் காயில போயிட்டு வந்தா தான் கணக்கு எடுக்கணும்.
வத்திப்பட்டி எங்க எடுத்துட்டு போட்டா? டேய் செம்பூர் தேட்டு வத்திப்பட்டி கொடு.
அப்படியே பத்த வைக்க மாட்டேன். இந்தாம்மா, கடையில இருக்கிறது வாங்கிக்க போ.
டேய், நான் பத்து வைக்கட்டுமா?
ஆ பத்து பேரை கூப்பிட்டா தேவையா?
ம்
பத்த வை பத்த வை.
நான் பத்த வைக்க போறேன். எப்படி தெரியுமா?
ஏம்மா
காடாத்தி கல் அடுப்பு கருமதி என் அடுப்பு, காடாத்தி கல் அடுப்பு,
எல்லாம் கத்துக்கணுமா?
காடாத்தி கல் அடுப்பி கருமதி இந்த அடுப்பி, காடாத்தி கல் அடுப்பி.
காடாத்தி கல் அடுப்பு கருமதி என் அடுப்பு, காடாத்தி கல் அடுப்பு. கனிய கனிய ஊதியே கடுக்குது என் இடுப்பு,
கனிய கனிய ஊதியே கடுக்குது எண்ணி எடுப்பு,
கனிய கனிய ஊதியே கடுக்குது என் இடுப்பு, காடாத்தி
கடுக்குது எண்ணி எடுப்பு, காடாத்தி கல் அடுப்பி.
எரிய மாட்டேந்திரா.
ஒரு அடுப்புக்கு பைப் பண்ணணும். காலாத்தி கல் அடுப்பு கல் கேட்டவா?
எச்சி போனா பத்த வைக்கல போ. அவன் எப்படிதான் பத்துக்கிற பாக்குறேன்.
அம்மா பாவம்மா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி அரைச்ச கெவர் வரகு மாவு கொடுத்திருக்கிறா. ஆயிரம் சில்லு விழுந்த பானை கொடுத்திருக்கிறா. பச்சை வாழை மட்டும் கொடுத்திருக்கிறாம்மா. உன் மக்க பசி தீரணும்னா உன் கற்பின் திறமையா உன்னால பத்த வச்சு இந்த குழந்தைய பசி ஆத்திக்கம்மா.
அம்மா, இந்த கொடும் பாவி போல உலகத்துல யாருமா இருப்பாங்க? பத்து வருஷத்துக்கு முன்னாடி வண்டும் புழுகடிச்சிருக்கிற மாவை கொடுக்கற, அதை கொதிக்க வைக்க ஒரு நல்ல பாத்திரம் கொடுக்க கூடாதா? ஆயிரம் செல்லு விழுந்த ஓட்டப்பானை கொடுக்கறாளே, அது பத்த வைக்க நல்ல விறகு கட்ட கொடுக்க கூடாதா? இந்த கொடும் பாவி பச்சை வாழை மட்டையை கொடுக்கறலம்மா. இந்த பச்சை வாழை மட்டையை பத்த வச்சு என் பிள்ளையுடைய பசி நான் எப்படி அம்மா போக்க போறேன்? அன்று என்னுடைய கணவர் அப்பொழுது உரைத்தாரே, நல்ல தங்கா, உன்னுடைய தாய் விடு நீ செல்லுகின்றாய், உன்னை நல்ல முறையில் உபசரித்தால் என்னுடைய முகத்தை பார்க்க வேண்டும், இல்லை என்றால் என்னுடைய முகத்தில் கூட விழிக்க வேண்டாம் என்று அன்று என்னுடைய கணவர் கூறினாரு. அன்று அவர் கூறிய வார்த்தை இன்று உண்மையாகி விடுமா? கடைசியில் கணவர் முகத்தை நான் பார்க்க முடியாத பாகி ஆகி விடுவேனா? இந்த பச்சை வாழை மட்டையை பத்த வச்சு என் பிள்ளை பசியில எப்படி போக போறேன்? நானும் பத்தினியாக இருந்தால், என்ன பெற்றெடுத்த தாயும் பத்தினியாக இருந்திருந்தால் இந்த பச்சை வாழை மட்டை பத்து எரிய வேண்டும். ஆண்டவா பரமேஸ்வரா, பத்தினி நானே ஆனா என் பக்தாவும் அவரேயானா ஆனா ஆண்டவா,
பத்தினி நானே யானால் என் பக்தாவும் அவரே யானால் ஆனா
அட நான் பெற்ற செல்வங்களா ராஜா.
ஏய் அமைதியா இருங்க.
பத்தினி நானே ஆனால் என் பக்தாவும் அவரேயானால் உலகம் போற்றும் எனது மக்கள் இந்த ஒரு நூலு கயிறுமானா இந்த கூழ்பானை கொதித்திடவே வழி செய்வாய் சொக்கநாதா.
சொக்கநாதா சொக்கநாதா விஸ்வநாதா
அண்ணி குழு கொதித்ததண்ணி குழந்தை பாசி தீரா. அண்ணி
குடு கோதித்ததன்னே குழந்தை பசியை தீரோ
மாவு கொதித்த தண்ணி
சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா.
மாவு கோதித்த தண்ணி
மாவு கொதித்த தண்ணி மக்கள் பசி தீரோ.
தீரோ அந்நியே.
ஐயோ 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 ஐயோ
என்ன செய்குவேன் ஐயோ, ஏது செய்குவேன் ஐயோ.
என்ன செய்குவே ஐயோ ஏது செய்குவே ஐயோ தெய்வமே
குலத்தை கெடுக்க வந்த கோடாரி தாம்பே
குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பே
தலையும் வலிக்கும் தடா.
தெய்வமே
அடனா பெற்று சொல்லுங்களா ஏ ராஜா, இதற்கு மேற்பட்டு இந்த பாழ உலகத்துல நம்ம வாழ வேண்டாம் சொல்ல. இந்த தாயோட வந்துருங்கப்பா ராஜா.
ஐயோ அம்மா.
வருவீர் வருவீரடா வரிசை வரிசையாக,
வருவீர் வருவீரடா வருவீர் வரிசையாக
வருவீர் வருவீரடா வரிசை வரிசையாக வந்த மேல மவீரடா.
மக்கள்.